எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து லஞ்ச் தான் செய்ய போறேன். இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னா ஸ்பெஷல் ஐட்டமா செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது என்ன அப்படின்னாக்கா சிக்கன் குழம்பு தாங்க வைக்க போறேன். பொங்க சாதம் வடிச்சு வச்சுட்டேன். பொங்க சாதமும் சிக்கன் குழம்பு தான் வைக்க போறேன்.
மோசமா நார்மல் சாப்பாடுல ஓகே.
நார்மல் சாப்பாடு வச்சிடறேன் தம்பி. அவனுக்கு வந்து கொல கொலன்னு இருக்கிற சாதம் எதுவுமே பிடிக்காது. பொங்கல்,
காலையில கூட சாம்பார் சாதம் வச்சாங்க, சாப்பிடல.
வெண்பொங்கல் பிடிக்காது. அதுக்கப்புறம் இது சாம்பார் சாதம் பிடிக்காது.
பருப்பு சாப்பாடு.
பருப்பு குழம்பு, பருப்பு சோறு பிடிக்காது. அதுக்கப்புறம் இது மாதிரி வெண்பொங்கல் பிடிக்காது. இதெல்லாம் இவனுக்கு பிடிக்காத ஐட்டம். அதனால அவன் வந்து டிஸ்டர்ப் பண்றான், ஏன் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் பொங்கல் சாதமும் கோழி குழம்புக்கும் விட்டது எதுவுமே கிடையாது தானுங்களா. அதுதான் இன்னைக்கு வச்சிருக்கேன்.
இல்ல இல்ல.
இதுக்கு சைவத்துக்கு வந்து நான் வந்து instagramல தான் அதை செஞ்சு போட்டிருக்கேன். சைவத்துக்கு நான் என்ன செய்யறேன் அப்படிங்கிறத. அது வந்து கொள்ளு பருப்புல வந்து எங்க மாமியார் செய்வாங்க, செம்ம சூப்பரா இருக்கும். இது வித்தியாசமா வைப்போம் நாங்க. நீங்க ஒரு ட்ரிப் அதை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா நம்ம யூடியூபுக்கு நான் செஞ்சு போடுறேன். ஏன்னா இன்ஸ்டா பேஜ்ல பார்க்க தெரியாதவங்க யூடியூப்லயுமே கட்டாயமா பார்ப்பீங்களா. அது இன்னொரு நாளைக்கு நான் செஞ்சு காட்டுறேன் நான், சரிங்களா? இப்போ நம்ம கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பார்த்தலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ஆனா இந்த மாதிரி செய்யுங்க, கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். ஓகேவா? அப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன், பொங்க சாதம் எப்போ வடிச்சிங்க செஞ்சீங்கனாலும் அதில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வைங்க. சாதத்தை நல்லா குழஞ்சி வரும்போது கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. அப்பதான் வந்து சாதம் வந்து நம்ம குழம்போடு சாப்பிடும் போது டேஸ்டா இருக்கும், சரிங்களா? அது மாதிரி சாதம் செஞ்சு பொங்க சாதம் செஞ்சு வச்சாச்சு. ஓகேவா? அடுத்தடுத்து நம்ம இப்போ என்னென்ன செய்யறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. கோழி குழம்புக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கணும். இப்போ அதுக்கு தான் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இது வந்து தேங்காய், கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். குழம்புங்கிறதுனால தான் தேங்காய் போடுறேன். அப்புறம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் முந்திரி, கொஞ்சம் வரமிளகாய், மிளகு, கசகசா சோம்பு, அவ்வளோதாங்க. கூட கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் போட்டு வானல்ல கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு நம்ம வறுத்து இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம், சரிங்களா? இது எல்லாத்தையும் நல்லெண்ணெய் விட்டு அரைச்சி நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேவா? சூப்பராக வறுத்து எடுத்து வச்சாச்சு பாருங்க. இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ள நம்ம வந்து குழம்ப தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இதில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு, அதனால கடகடன்னு செஞ்சிடலாம். ஒரே செகண்ட்ல பொரியட்டும். இப்போ சின்ன வெங்காயம், கோழி குழம்பை பொறுத்த வரைக்கும் பெரிய வெங்காயத்தையே போடாதீங்க, இனிப்படிக்கும். அதனால சின்ன வெங்காயமே சேர்த்திக்கங்க. இப்போ அடுத்ததான் 2 தக்காளி எடுத்திருக்கேன், சேர்த்திக்கலாம்.
தக்காளி கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். நம்ம கோழிக்கு எவ்வளோ வச்சிருக்கோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாங்க. ஓகே, இது போதும். கோழி வந்து எங்களுக்கு வந்து வெடக்கோழி, நல்லா முட்டை இட்டுட்டு இருந்த நாட்டுக்கோழி இந்த மாதிரி இருக்குது பாருங்க. இதுதான் வந்து வெடக்கோழி. இந்த கோழி குழம்பு வச்சு சாப்பிட்டோமா தான் செம்ம டேஸ்டா இருக்கும். சரிங்களா? இதுலயே வந்து கிராஸ் கொடுத்துட்றாங்க. நம்ம போய் கடைகள்ல கேட்டோமா, விவரம் இல்லாதவங்க போய் கேட்டாங்கனாக்கா நாட்டுக்கோழின்னு சொல்லிட்டு பிராய்லர் கோழி நாட்டுக்கோழி கலந்து வச்சிருக்கிற கிராஸ் அந்த கோழி கொடுத்துட்றாங்க. அதனால விவரமா கோழியை பத்தி தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க கூட்டிட்டு போய் வாங்குங்க. ஓகேவா? ஓகேவா? இதுக்கு வந்து உப்பு கொஞ்சம் போட்டு மஞ்சள் போட்டுக்கலாம். உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கோழி எடுத்து போட்டுடலாம். இந்த கோழிக்கு வந்து நம்ம குக்கர்ல விசில் விடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. ஏன்னாக்கா இது கச்சிதமா ஒரு கிலோல இருந்து ஒரு 1.25 கிலோ அவ்வளவுதான் இருக்கும் கோழி. அதனால நம்ம வந்து வானல்ல வச்சு நம்ம 2 ட்ரிப்பு கொஞ்ச நேரம் வேக விட்டோமாவும் நல்லாவே வெந்துடும். அதனால குக்கர் தேவையில்லை. நல்லா போட்டு நல்லா பெரட்டி விட்டுறலாம். அவ்வளவுதான். நல்லா போட்டு பெரட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை வந்து தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். பாருங்க, பயங்கரமா ஊத்துது அப்படியே தண்ணியும். நம்ம வந்து வேர்க்குது வேர்க்குது, பயங்கரமா வெயில் அடிக்குது அப்படின்னு தான் சொல்றமே தவிர நமக்கு அடுத்த தலைமுறைக்கு வந்து இந்த ஒரு மாதிரியான நிலைமையை உண்டாக்க கூடாது அப்படின்னு நம்ம யாருமே நினைக்கவே மாட்டேங்கிறோம். இந்த ட்ரிப்பாவது நம்ம அந்த மாதிரி நினைக்கணும். ஏன்னாக்கா நம்ம அப்துல் கலாம் சார் சொன்னான்னு சொல்லிட்டு விவேக் சார் வந்து 5 லட்சம் கன்றுகளை நட்டாரு. அதுக்கப்புறமும் நடுறேன்னு சொல்லிட்டு 1 கோடி கன்றுகளை நடுறேன் மரக்கன்றுகளை அப்படின்னு சொல்லி நட்டுட்டு வர்றாரு. அவருடைய பணி வந்து தொடராம போயிருச்சு. ஆனா அவர் மட்டும்தான் நடணும் அப்படிங்கிறது இல்ல. இப்ப பாத்தீங்களா எப்படி வெயில் நம்மளால தாக்கு பிடிக்கவே முடியல. அதனால நமக்கு வர அடுத்த சந்ததி வந்து நல்லா இருக்கணும்னா நாம ஒவ்வொருத்தரும் ஒரு 5 மரக்கன்றுகளாவது நடணும். எங்க அம்மா எனக்காக நட்டுட்டாங்க, அப்படி எங்க அப்பா எனக்காக 10 நட்டுருக்காங்க, அதுவே எனக்கு போதும் அப்பெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. என்னால முடிஞ்சது 50 கன்று கூட நான் நடுறேன். ஆனா உங்களால ஒரு கன்றாவது நட முடிஞ்சிச்சா அதை யோசனை பண்ணுங்க. உங்களுக்காக உங்க பிள்ளைங்களுக்காக ஒரு 5 மரக்கன்றுகளை தயவு செஞ்சு நடங்க. இதுக்கு மேல வர காலகட்டம் வந்து இந்த மாதிரி இருக்கவே கூடாது அப்படின்னு நினைச்சு நடுங்க. நம்ம பிள்ளைங்க நாம படுற கஷ்டத்தை படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தயவு செஞ்சு நடவு செய்யுங்க. உங்க வீட்டுல நடுறதுக்கு இடம் இல்லையா, வாசல்ல நடங்க, வீதிகள்ல நடவு செய்யுங்க, ரோடுகள்ல நடவு செய்யுங்க. மொத்தம் ஏதோ ஒரு இடத்துல நம்ம சார்பா ஒரு 5 மரம் நம்ம நல்லா வளர்த்திட்டோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி உங்களுக்குள்ள நீங்க கொண்டு வாங்க. அப்பதான் நாம வந்து இந்த நிலைமையை மாத்த முடியும். இது எனக்கு என்னுடைய கருத்து, அவ்வளவுதான். ஓகேவா? சரி, கொஞ்ச நேரம் வேகட்டும்.
இன்னைக்கு வந்து எக் லாலிபாப் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து எக்கை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், வேக வச்ச எக்கை எல்லாத்தையும் இப்போ வந்து இனியன் வந்து உரிச்சு எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்ருக்கான். ஏ தம்பி, நீ உரிக்கிறத பார்த்தாலே முட்டையெல்லாம் உடஞ்சி துக்கு தூரம் போயிட மாட்டேங்குதேடா.
இல்லையே, இது ரெண்டும் நல்லா தான் இருக்கேன்.
அது ரெண்டு நல்லா வந்துருச்சா?
அது நல்லா இருக்குது.
ஆ சரி, இருக்கிறதெல்லாம் நல்லா அழகாக உரிச்சு வைடா, அப்போ தான் திருக முடியும். நான் உனக்கு இன்னைக்கு வந்து இனியன் தான் அந்த எக் லாலிபாப்புக்கு என்னென்ன செய்ய போகிறேனோ அது எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ண போகிறான் எனக்கு. எங்க என்னடா ஏங்கறா நீ? உனக்கு இவனுக்கு மட்டும் வேலை நம்ம
இல்லை, இது வேணாம்.
இவனுக்கு வேலை மட்டும் நம்ம கொடுக்கலினாக்கா அப்புறமேட்டு எனக்கு போர் அடிக்குதுமா. அதனால இவனுக்கு வந்து நம்ம செய்யற வேலையை நம்ம கொடுக்க போறோம். அன்னைக்கு மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ண போறான். ஓகேடா?
இவ்வளவு வேணாம்.
இப்ப பார்த்தாலே பயமா இருக்கிற அளவுக்கு காட்டுறியடா மூஞ்ச.
இருக்கிறது.
அரண்மனை 4 வந்துருச்சா?
சரி நீ உரி, நான் அதுக்குள்ளார நாங்க போய் ஒரு குழம்பு வச்சுட்டு வந்துடுறோம், சரியா?
சந்திரமுகி 4 இருந்தா நல்லா இருக்கும்.
உரிச்சிட்டு என்கிட்ட காட்டு. காதுல போடுறானா பாரு. வீட்டுக்கு உரம்பரையா வந்த பையனையும் சேர்த்தி நான் வந்து இப்போ வந்து வேலை வாங்கிட்டு இருக்கேன். இந்த முட்டையை வந்து இப்போ வந்து இந்த மாதிரி தான் நல்லா அப்படியே கேரட் திருகிற மாதிரி திருகிடணும். இப்போ ஒரு 5 ஏண்டா தோலை போய் திருகுவாங்களாடா என்ன?
இதெல்லாம் திருக வேணாம்.
அதனால இப்போ வந்து திருகிட்டு இருக்காங்க. தம்பி இந்த மாதிரி பீஸ் பீஸாக வரக்கூடாது, சரியா?
ஆ
நல்ல நீட்டாக வச்சு திருங்க.
வரக்கூடாதுண்ணா.
அந்த முட்டையை பாரு, முட்டையை பார்த்தா முட்டை மாதிரி தெரியுது. முட்டையை பார்த்தா யாராவது சாப்பிடுவாங்களா?
உரிச்சிருக்கேன்.
இங்க பாருங்க, இதுல ஒட்டிக்கிச்சுன்னு அதனால.
எல்லா முட்டையுமே திருகிட்டீங்களாடா?
ஆஹா, நான் எத்தனை முட்டை இதுக்குள்ள இருந்துச்சு?
6 முட்டை போட்டேன்.
6 முட்டை இருந்துச்சா? 3 முட்டை நல்லா இருந்துச்சு, 3 முட்டை நல்லாவே இல்லை.
மொத்தம் எல்லாத்தையும் உரிச்சிட்டு இல்லை?
ஆமா.
ஆ சரி, அவ்வளோதான். பாருங்க, இந்த அளவுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம நல்லா திருகிடணும். திருகினதுக்கு அப்புறம் என்னென்ன போடலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ எக் லாலிபாப்புக்கு வந்து நம்ம வந்து நல்லா சீவி வச்சுட்டோங்களா முட்டையை. இப்போ இதில் வந்து என்னென்ன போட்டு கலக்கிறாங்கிறத பார்த்துடலாம். பெரிய வெங்காயத்தை போட்டுக்குங்க அது கூட. அதுக்கப்புறம் பச்சை மிளகா காரத்துக்கு, நம்ம சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதா இருந்தால் பச்சை மிளகா போடாமல் கூட விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறமேட்டு காரத்துக்கு மிளகாய் தூள், அது இல்லாமல் கலரும் கொடுக்கும் இந்த காஷ்மீரி சில்லி, அதுக்காக தான் இது போடுறோம், சரிங்களா? மிளகாய் தூள் கூட வந்து கொத்தமல்லி தூள், இது கூட வந்து கரம் மசாலாவும் போடுவாங்க. நான் வந்து போடல, ஏன்னாக்கா ரொம்ப மசாலாவாக இருக்கும், அதுக்காக வேண்டி போடல. கொத்தமல்லி தூளோடு நிறுத்திக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து பைண்டிங் பண்றதுக்காக, நல்லா பிடிப்பா இருக்கிறதுக்காக நம்ம மைதா.
போதும். நம்ம வந்து இதுக்கு தண்ணிலாம் எதுவும் ஊற்றிக்கிட்டு கலந்துடாதீங்க. ஏன்னாக்கா முட்டையில் இருக்கிற ஈரப்பதமே போதும். அதுவே நம்ம கலக்கிட்டு நம்ம உருண்டை பிடிச்சோமாக்கா நல்லா உருண்டை பிடிக்க வந்துடும். சரிங்களா? வெங்காயம் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கணும். நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டேன். நீங்கள் நல்லா அந்த பிளெண்டரில் போட்டு நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இதை நல்லா உருண்டை பிடிச்சி வச்சிட்றேன். இப்போ பாருங்கள், மட்டன் சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இதுலேயே தண்ணி பாருங்கள் எவ்வளோ விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த அளவுக்கு வெந்தாக்கா போதும். இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் போட்டுடலாம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூளையே இதுக்கு மட்டன் சிக்கனுக்கு எல்லாத்துக்குமே போட்டுருவேன் நான். இதுக்குன்னு தனியாலாம் ஒன்றும் அரைச்செல்லாம் வைக்கிறது கிடையாது. இது வந்து கொத்தமல்லி தூள் நம்ம காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கங்க. இது ஒரு நிமிஷம் பரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காயை எடுத்து ஊற்றிட வேண்டியதுதாங்க. ஓகேவா? இதில் நம்ம மிளகுலாம் போட்டு அரைச்சிருக்கிறோம் இல்லையா, அதனால மிளகாத்தூள் காரம் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்குங்க. ஏன்னா கோழி குழம்புங்கிறதுனால மிளகுத்தூள் போட்டமாவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் கம்மியாகவே மிளகாத்தூள் போட்டுக்கங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம தேங்காயை ஊற்றிடலாம். இது எல்லாமே ஊற்றிடுங்க. அப்போதான் வந்து நம்ம பொங்க சாதத்துக்கு குழம்பு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? குழம்பா இருக்கும். இதே இது வறுவலாக இருந்தால் நம்ம வந்து அப்படி ஊற்ற தேவையில்லை, சும்மா கொஞ்சமாக இருந்தால் போதும். பெரட்டினாப்புல குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் குழம்பு பொங்க சாதங்கிறதுனால நம்ம வந்து குழம்பா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. ஏன்னா எல்லாமே நம்ம ஏற்கனவே வதக்கிட்டோம். அதனால கொஞ்ச நேரம் கொதிச்சிச்சுன்னா போதும். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். கொதி வரட்டும். இப்போ நமக்கு லாலிபாப் நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்க, உருண்டைகள் எல்லாமே பிடிச்சி வச்சாச்சு. அடுத்ததாக நம்ம முட்டை பாருங்க, ஒரு 2 முட்டை நான் உடச்சி ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து உப்பு சேர்த்திக்கலாம் நம்ம. இல்லாட்டினா மேல் கோட்டிங் வந்து உப்பு இல்லாமல் இருக்கும். அதனால உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு சிலர் வந்து பெப்பர் கூட போடுறாங்க. நமக்கு உப்பு போட்டமாவே போதுங்க. ஏன்னா ஏற்கனவே அதில் நல்லா காரம் இருக்குது, அதுவே போதும் நமக்கு. நல்லா கலக்கி கொடுத்துட்டு இப்போ வந்து எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னாக்கா, இது நிறைய பேர் ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க, ஆனால் செஞ்சு தான் கொடுத்துருக்க மாட்டோம் பிள்ளைங்களுக்கு. அதனால் இந்த ட்ரிப்லாம் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக செஞ்சு கொடுத்துருங்க. அப்புறம் முட்டையில் ஒரு முக்கு முக்கிட்டு, முட்டை பிடிக்காது, இந்த மாதிரி மேல் கோட்டிங் பிடிக்காது அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மைதா மாவில் போட்டு உருட்டிக்கங்க. அவ்வளோதான். சூப்பரா. நானும் என் பையனுக்கு வந்து இந்த முட்டையாக கொடுத்தா சாப்பிட மாட்டான்னு சொல்லிட்டு லாலிபாப் செஞ்சு பார்த்துட்டேன், ஃபிங்கர் சிப்ஸ் செஞ்சு பார்த்துட்டேன். எது எது செஞ்சு பார்த்தாலும் வேலையே ஆகலை. என் பையன் கண்டுபிடிச்சிடறான். எதில் அவன் சாப்பிட்றான் அப்படின்னா கேக்கில் ஒன்று தான் சாப்பிட்றான், ப்ரௌனியில் சாப்பிட்றான், கேக்கில் சாப்பிட்றான், மற்றது எல்லாத்துலேயுமே கண்டுபிடிச்சிட்றான். ஓகே, அவ்வளோதாங்க. இதுதாங்க நம்ம எக் லாலிபாப்.
சூப்பராக லாலிபாப் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு குச்சி குத்துனமாக தான் லாலிபாப் ஆகும். அதுக்கு வந்து என்ன பண்ண, டூத் பிக் இருக்கு இல்லைங்களா, பல்லு குத்துற குச்சி, அதை வச்சு நம்ம குத்திக்கலாம். நம்ம அழகாம்மா கொண்டுட்டா எப்படி திலகாவே சிரிக்கிறா. Super lollipop ready. Okay, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்படி செஞ்சு நம்ம வச்சோமாக்க வித்தியாசமாக இருக்கு இல்லையா? ஓகே, இதை பார்த்துருந்தேன்னா அவ்வளோதான், நான் எல்லாத்தையும் சுட்டுறேன். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு ஃபைனல் டச்சாக வந்து நான் கொஞ்சமாக பட்டர் போடுறேன். ஓகேவா? இது வந்து கொஞ்சம் அது என்ன சொல்கிறது, ரிச்சாக தெரியும், நல்லா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக தெரியும். ஓகேவா? அடுத்ததாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுடலாம். கொடுக்கணும். பக்கத்துலேயே வந்து நமக்கு நம்ம ரசமும் வச்சுட்டோம், கூட வந்து லாலிபாப்பும் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படிங்கிறத டேபிள் மேலே வச்சுருக்கேன், போய் பார்த்துடலாம் நம்ம.
இப்படி போடுங்க.
இப்படி போடுறதா?
இது இப்படி இப்படி.
வாங்க போகலாம், குழம்பு எடுத்துட்டு. இப்போ வந்து நம்மளுடைய லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். இது வந்து பொங்க சாதம். இது வந்து நம்ம காட்டரிசி பொங்க சாதங்க. அதனால தான் நல்லா கொழைய வெந்திருக்குது. இருக்கட்டும் அப்படியே. அடுத்தது கோழி குழம்பு. நம்ம அமுதாவுக்கும் அஜய்க்காகவே ஸ்பெஷலாக செஞ்ச கோழி குழம்பு. அடுத்தது வந்து நான் வச்ச ரசம். இன்னைக்கு வந்து லாலிபாப், எக் லாலிபாப் செஞ்சுருக்கேன். அடுத்ததாக வந்து எனக்கு எங்கள் வீட்டுக்காரு எங்கள் சுகன்யாக்கெல்லாம் சைவம் இல்லையா, அதுக்காக கொள்ளு குழம்பு. இந்த ரெசிபி தான் உங்களுக்கு வந்து இன்ஸ்டா பேஜில் செஞ்சு வச்சுருக்கேன். இது கொள்ளு குழம்பு. அடுத்தது அதுக்கு ஒரு பொரியல், கத்திரிக்காய் பொரியல். அவ்வளோதாங்க இன்னைக்கு லஞ்ச் மெனு அவ்வளோதான். கூட வந்து தயிர் இன்னைக்கு எடுத்து வச்சுருக்கேன், கல்ச்சட்டி தயிர். நீங்கள் இந்த மாதிரி கல்ச்சட்டியில் போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து தயிர் புளிக்கவே புளிக்காது, ஜில்லுன்னு இருக்கும் அது இல்லாமல். ஓகேவா? சரி, இப்போ எல்லாத்துக்கும் லஞ்ச் பரிமாறிடலாம். இனியா, சைவனா எப்படி இருக்கணும், அசைவனா எப்படி இருக்கணும்?
சைவம்னா இப்படி இருக்கணும், அசைவம்னா அசைஞ்சிட்டு இருக்கணும்.
சைவனா அசையாம உட்காந்துருக்கணும், அசைவனா அசைஞ்சு அசைஞ்சு சாப்பிடணும். ஏன் ஏண்டா அஜய் அசைஞ்சு அசைஞ்சு சாப்பிடு.
அசைஞ்சு அசைஞ்சு சாப்பிட்டா தான் உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே செட்டில் ஆகும்.
கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து நகர்ந்து உள்ள போய் போய் கேப் நிறைய கிடைக்கும், அப்பதான் சாப்பிட முடியும். எப்படி இனியினுடைய டெக்னிக்கு? ஏண்டா டெய்லியுமே அப்படி காத்தடிக்குது. அப்பா வானம் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பரா இருக்குதுன்னு. நல்லா ரெட்டிஷா தெரியுது அப்படி வானம், பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. மழை வர்றதுக்கு முன்னாடி இப்படி இருக்குது. ஆனா மழை வருமான்னு தான் தெரியல.
இப்போ எங்கள் வீட்டை சுற்றி இப்போதான் நல்லா காத்தடிக்குது. ஆனால் மழை தான் இன்னும் வரல. ஆனால் மழை வர போகுதுன்னு நினைக்கிறேன். மழை நல்லா வந்துச்சுன்னா ரொம்ப.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.